மாதா பிதா குரு, அப்புறம் தான் தெய்வம். ஏன் குருவன்னா இதை சொல்லி கொடுத்து உணர்த்தி இந்த மாதிரி நிலைக்கு கூட்டிட்டு போறது யாரு? குரு வேணுமே. குரு இல்லாம எப்படி தெரியும்? சொல்லலாம், ஆயிரம் இது சொல்லிக்கலாம். உணர்த்துறதுக்கு எக்ஸ் ஆர் ஒய் ஒரு குரு வேணும் இல்லவா? அப்பா இல்லாமலோ அம்மா இல்லாமலோ இந்த உலகத்துல நம்ம யாரா உண்டுமா? அதே மாதிரி குரு இல்லாம இறைவன் இல்லை. ஏன்னா எக்ஸ் ஆர் ஒய் யாராவது ஒரு ஆள் உணர்த்தி ஆகணும். அப்ப அந்த குரு மூலமாக உணர்த்த பெற்று தவம் செய்து தான் நம்ம இறைவன் அடைய முடியும். அதுக்கு குரு இல்லாம ஒண்ணுமே நடக்காது. இதை சொல்லி கொடுக்கறது, உணர்த்தி கொடுக்கறதுக்கு எப்படி தட்டணும், எப்படி போகணும், உறிஞ்சு அறியறதுக்கும் புரிஞ்சு கொள்றதுக்கும் செயல்படுறதுக்கும் தான் குரு வேணும். தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வர.